வணக்கம். இந்த சிறுகதைகள் படிக்கிறப்ப எப்போ படித்தாலும் சரி, நமக்கு நம்ம அந்த கதைக்குள்ளேயே அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். அது எழுத்தாளர்களுடைய அந்த கைவண்ணம்னு நம்ம சொல்லலாம். எப்படி கம்பராமாயணத்தில் கால் வண்ணம் அங்கு கண்டேன் கைவண்ணம் இங்கு கண்டேன்னு கால் அப்படி பட்ட உடனே அந்த பாறை பெண்ணானதையும் கைப்பட்ட உடனே வில் முறிஞ்சதையும் கம்பன் ராமனுடைய பெருமையாக சொல்கிறாரோ, அதுபோல் எழுத்தாளருடைய பெருமைன்னு சொல்கிறப்ப எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எனக்கு குருநாதர், என்னுடைய இனிய நண்பர். பல மணி நேரங்கள் அவரோட பேசுகிற வாய்ப்பு இருக்குது எனக்கு. மதுரைக்கு வந்திருக்காரு, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. எல்லா நல்ல ஒரு நிகழ்வுகள் உண்டு. அவருடைய கதைகள் எல்லாவற்றுக்கும் நான் வந்து பரமரசிகன். எந்த கதையை எப்போ கேட்டாலும் சொல்லிடுவேன் நான். அதில் எல்லாரையும் ஒரு உழுக்குழுக்குன கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா நகரம் என்ற ஒரு கதை. அதாவது மதுரையை பற்றி எழுதியிருப்பாருங்க. அவர் பிறந்தது திருவரங்கம், படித்ததெல்லாம் இங்கே திருச்சியில், வாழ்ந்ததெல்லாம் டெல்லியிலையும் பெங்களூர்லேயும், கடைசி காலத்தில் இருந்தது சென்னையில். மதுரைக்கு எப்போ வந்தாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் மதுரையில் அந்த பெரியாஸ்பத்திரியை பற்றி எழுதியிருப்பாருங்க. அடே அப்பா, நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அத்தனை அத்தனை ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி எல்லா வகையிலையும் அரசு மருத்துவமனைகள் மிகச்சிறப்பாக செயல்படுகின்றன, நமக்கு தெரியும். இப்போ கொரோனா நேரத்துலலாம் அவ்வளவு ரொம்ப சிறப்பாக இருந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அந்த ஆஸ்பத்திரிகள் எந்த நிலைமையில் இருந்தன என்பதை அவர் வந்து தன்னுடைய இதில் படம் பிடிச்சி காட்டுவாருங்க. அதாவது அந்த கதை ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் இப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போட்டிருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டால் ஜவுளி கடல் அப்படின்னு போட்டு, ஜவுளி கடைன்னு போட்டு அடித்து கடல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதிலிருந்து ஆரம்பிப்பாருங்க. அதை எங்கே பார்த்தாருன்னு தெரியல. அதிலிருந்து ஆரம்பித்து அப்படியே வர்ற உள்ளே போவோம். அதில் அந்த பெரியாஸ்பத்திரிக்குள்ளே ஒரு படிக்காத கிராமத்து ஏழை பொண்ணு தன்னுடைய ஒரு 5 வயசு குழந்தைய தோளில் போட்டு வருவாங்க. அப்போ வந்த உடனே அவள் என்ன பாடுபடுறா அப்படிங்கிறதான். முதல்ல அவள் அனுமதி சீட்டை அவளுக்கு வாங்க தெரியாது. அந்த அனுமதி சீட்டுனா என்ன அர்த்தம்? அந்த பேர் பிள்ளை பேர் எழுதணும், எங்கே போகணும், அங்கிட்டு போ, சுற்றி வருவா, இங்கிட்டு போ, அங்கே போவா, ஏன் நீங்கள் நிற்கிற, அந்த ரூம் இந்த ரூம் இல்லைம்மா, அங்கே போ, அங்கே போவா. பிள்ளைக்கு என்ன அதை செக் பண்ணுவாங்க. இந்த ரூமுக்கு ஒன்று யாருமா வர சொன்னா, மூணாவது மாடிக்கு போமா, அங்கே போவா, திரும்பி இங்கே வருவா. அதுக்குள்ளே ஒரு பெரிய டாக்டர் வந்து வந்துடுவார். வழக்கமாக நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த ஓபி பார்க்குறப்ப பெரிய டாக்டர்கள் வருவாங்க, கூடவே வந்து மருத்துவ மாணவ மாணவிகள்லாம் வருவாங்க. அவங்க ஒவ்வொரு நோயாக அவர் விளக்கி சொல்லிக்கிட்டே வருவார். இப்போ இந்த குழந்தைகிட்ட வந்தோடனே, இந்த குழந்தை படுத்திருக்கிறத பார்த்தோன்னே, என்னுடைய கண் என்னுடைய உடம்பு எல்லாம் பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் அப்படியே அதிர்ச்சி ஆவார். அதிர்ச்சி ஆகிட்டு அதை தொட்டு காமிச்சு சொல்ல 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 அவங்க ஆங்கிலத்தில் உரையாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பெண்ணு அப்படியே பயத்தோடு பார்த்துக்கிட்டே இருப்பாள். யார்? அந்த குழந்தையுடைய தாயார் பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஆ சரி அட்மிட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயிடுவார். இவளை உடனே அட்மிஷன் என்ன உடனே சரி போய் அட்மிட் பண்ணுங்க அப்படின்ட்டுவாங்க. இவ பிள்ளையை தூக்கிட்டு வருவா. எங்கம்மா கொண்டு போகிற? இல்லை என்னமோ சொன்னாங்க, அதுக்கு இங்கேயே நிற்பாங்க, இந்தா அங்கே போய் சீட்டு வாங்க. அங்கே போவா. அங்கே ஒரு பெரிய கியூ நிற்கும். ஏய் ஒன்று இங்கே வர சொன்னாங்களா, எங்கே போக சொன்னாங்க, எங்கே வந்து நிற்கிற? இப்படியே ஒரு நாள் பூரா போகுங்க. சாயங்காலம் ஆனவுடனே அந்த பெண் என்ன நினைப்பான்னா, என்னத்துக்கு இங்கே இருந்துக்கிட்டு மாரியாத்தா இருக்கா, நம்ம சாமி குலசாமி இருக்குது, பார்த்துக்குறோம், போய் விபூதியை பேசுவோன்னு மடியிலிருந்து கொஞ்சம் விபூதி எடுத்து பிள்ளை நெத்தியில் பூசிட்டு அப்படியே வந்து ஒரு இதில் ஏறி பிள்ளையோடு அப்படியே போவாங்க. மறுநாள் காலையில் டாக்டர் வந்த உடனே ஆப்ரேஷனுக்கு ரெடியாக வருவார். எங்கே அந்த குழந்தை அப்படின்னு கேட்பார். எல்லோரும் எங்கே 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 எங்கேன்பாங்க. அவள் குழந்தைய தூக்கிட்டு போயிருப்பா. டாக்டர் அதிர்ச்சியில் சொல்வார், ஐயோ அந்த பிள்ளையினுடைய உயிருக்கு ஆபத்தாச்சே, அதை நம்ம பார்த்துருக்க வேண்டாமா, எங்கே போச்சு அந்த பிள்ளை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாருங்க. நமக்கு அந்த பிள்ளை என்ன ஆச்சுன்னு கூட தெரியாதுங்க. குழந்தை அம்மாவுடைய தோளில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே போகிற மாதிரி கதையை முடிச்சிருப்பார். இப்போ பாருங்கள், அறியாமை உள்ளவர்கள், கல்வி இல்லாதவர்கள் அந்த நல்ல விஷயங்களெல்லாம் அரசாங்கம் கொடுக்குற போது அதை பெற முடியாமல் அவர்கள் தவிக்கிறப்ப வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லையேன்னு நமக்கு ஒரு ஏக்கம் ஏற்படுதுன்னா இன்றைக்கு அந்த நிலைமையெல்லாம் மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோங்க. இருந்தாலும் கூட நகரம் கதையை படிக்கிற போது மட்டுமில்லை, சொல்லுகிற போது கூட எனக்கு ஒரு அதிர்வு ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் இத்தகைய எழுத்தினுடைய வன்மைதான். நல்ல கதைகளை தொடர்ந்து படியுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.